ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது கோஸ் கேரட் பொரியல் தான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரநூத்தி ஐம்பது கிராம் ஒரு கால் கிலோ இருக்க மாதிரி கோஸ் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போது வந்து ரெண்டு கேரட் கட் பண்ணி எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு இப்போ நம்ம குக்கரில் கட் பண்ணதெல்லாம் வந்து கேரட்டும் கோஸும் சேர்த்துட்டு கொஞ்சம் தேவையான அளவுக்கு தண்ணி நம்ம வச்சுக்கணும். இதை நம்ம வேக வச்சுக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா குக்கரில் வந்து நம்ம இது வேக வச்சுக்கணும் தண்ணியை வச்சு. இது வந்து குக்கர் விசில் வர மாதிரிலாம் வேக வைக்க வேண்டாம். வெறும் ஓப்பன்லேயே தண்ணியில் அப்படியே வேகிற மாதிரி வச்சுக்கணும். தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கணும். ஏன்னா குக்கர் விசில் போட்டால் அதெல்லாம் கொஞ்சம் ரொம்ப வெந்து இது குழ குழன்னு ஆகிடும். அதனால் அப்படியே நம்ம ஓப்பன்லேயே குக்கர் வந்து நம்ம மூடாமல் ஓப்பன் ஓப்பன்லேயே நம்ம வந்து வேக வச்சுக்கணும் இது தண்ணி வச்சு. இப்போ பாருங்கள், இது ஒரு கொதி தண்ணி வந்து கொதித்ததுக்கப்புறம் நம்மளுக்கு ஒரு இருபத்தஞ்சி கிராமில் வந்து பைத்தியம் பருப்பு வந்து சேர்த்துக்கணும். அதுக்கு தான் நம்ம இதை எடுத்து வச்சுருக்கோம். இப்போ பாருங்கள் நல்லா இப்போ பாருங்கள் நல்லா ஒரு கொதி வந்துருச்சு. நல்லா சலசலன்னு தண்ணி மேலே வந்து ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம பைத்தியம் பருப்பு எடுத்து வச்சுருக்கோம், அதை நம்ம இதில் சேர்த்துக்கணும். இப்போ பாருங்கள், பைத்தியம் பருப்பு நம்ம சேர்த்தாச்சு. இப்போ அந்த பைத்தியம் பருப்பு நல்லா இப்போ நம்மளுக்கு வேகணும். இப்போ நம்ம பைத்தியம் பருப்பு சேர்த்தாச்சு. இப்போ நம்ம ச கேஸை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. கல் உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த கோஸும் கேரட்டும் நல்லா வேகணும். இது வேகிறதுக்கு கொஞ்சம் ரொம்ப நேரம் ஆகும். அதனால் கேஸ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அப்படியே நம்மளை வந்து வேகிற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணணும். பாருங்கள், ஒரு வானில் எடுத்துகிட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு அதில் கடுகு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. பாருங்கள், ஒரு சின்ன வெங்காயம் நம்ம அரிஞ்சிக்கணும். ஒரே ஒரு துண்டு தக்காளி வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும் இந்த அளவுக்கு. இப்போ நம்ம இந்த தக்காளியும் வெங்காயமும் சேர்த்துட்டு வதக்கணும். பாருங்கள், இந்த கோஸும் கேரட்டும் வெந்துருச்சு. இதில் இருக்க கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் இருந்தால் நீங்கள் நல்லா வடிகட்டி எடுத்துட்டு தண்ணியை வந்து வடிகட்டி எடுத்துடணும் இதில். இப்போ இதை வடிகட்டி எடுத்ததுக்கப்புறம் இப்போ நம்ம வானிலில் தாளித்து வச்சுருக்கோம்ல வெங்காயம் தக்காளி, அதில் சேர்த்துக்கணும். பாருங்கள், இப்போ நம்ம இருத்து வச்சுருந்த கோஸும் கேரட்டும் தண்ணி வந்து வடித்து எடுத்துட்டோம். அது எடுத்ததை வந்து நம்ம இப்போ வானிலில் வந்து வெங்காயம் தக்காளியெல்லாம் போட்டு சேர்த்து வதக்கிறதுல இதை ஆட் பண்ணிடணும். இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போது தேவையான அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தேங்காய் தேவைன்னா துருவி சேர்த்துக்கலாம், வேண்டான்னா விட்டுடலாம். பிடிச்சவங்க வந்து தேங்காய் துருவி சேர்த்துக்கலாம், வேண்டான்னா விட்டுடலாம். இப்போ ஸ்லோ அனல்லே வந்து இது வந்து கொஞ்ச நேரம் வந்து ஒரு கொதி ஒரு வதக்கி கொஞ்சம் வேக வேந்தால் போதும். இது கொஞ்சம் அனல்லே ஸ்லோலே வேகும். இது வந்து கல்லாக்கொட்டையை வந்து நம்ம மிக்சியில் அரைச்சி தேவையான அளவுக்கு எடுத்துக்கணும். எடுத்துட்டு நம்ம தேவையான அளவுக்கு தூவிக்க வேண்டிதான். இப்போ பாருங்கள், கோஸ் கேரட் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.